Let the world hear his word.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஒன்று யோவான் முதல் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒபேக் ஃப்ளூயிட் எனப்படும் ஒளிபுகா திரவம் பிழைகளை மறைக்க உதவும் ஒரு திரவமாகும். பேப்பரில் எழுதப்பட்ட எழுத்துக்களில் காணப்படும் பிழைகள், தட்டச்சு பிழைகள், மேலும் எதிர்பாராமல் பேப்பரில் கொட்டப்பட்ட மை போன்றவற்றை முற்றிலும் அழிக்க அந்த திரவம் பயன்படும். ஒரு பிரஷில் அந்த திரவத்தை தொட்டு பிழை ஏற்பட்ட இடத்தில் தடவினால் போதும், அவை முற்றிலும் மறைந்துவிடும். மீண்டும் நம்பிக்கையோடு எழுதலாம். இந்த ஒளிபுகா திரவம் என்பது மன்னிப்புக்கு சமானம். இங்கே ஒரு பிழை ஏற்பட்டிருந்தது என்றே சொல்ல முடியாதபடி இந்த திரவம் எப்படி அந்த தவறு ஏற்பட்ட இடத்தை முற்றிலும் மறைக்கிறதோ அதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம் பாவங்களை முற்றிலும் கழுவி மன்னிக்கும் தன்மையுடையது. நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை பார்த்த ஜனங்கள் இவன் ஒரு பாவி என்று சொல்லலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தால் நம் பாவம் கழுவப்பட்டு விட்டால் நம்மில் ஜனங்கள் குற்றங்களை பார்க்க முடியாது. ஏனெனில் நம் பாவங்களை மன்னித்து அவர் நம்மை பரிசுத்த படைப்பாய் மாற்றுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல ஆகும் என்று தேவன் கூறுகிறார். மார்ட்டின் லூதர் ஒருமுறை தரிசனம் கண்டார். அந்த தரிசனத்தில் பிசாசு ஒரு பேப்பர் சுருளை வைத்திருந்தான். அந்த பேப்பரை விரித்து காட்டிய போது அதில் மார்ட்டின் லூதரின் பாவங்கள் பட்டியலிடப்பட்டிருந்தது. அவ்வளவுதானா என்று கேட்டார் லூதர். உடனடியாக இன்னொரு சுருளை நீட்டினான் பிசாசு. அதை வாசித்து முடிக்கும் முன் கடைசி சுருளையும் நீட்டினான். மார்ட்டின் லூதர் மிகுந்த தைரியத்தோடு அவைகளை வாங்கி அந்த பட்டியலுக்கு குறுக்கே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை சுத்திகரித்தது என்று எழுதினார். சாத்தான் வெட்கப்பட்டு ஓடியே போனான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள் எப்படிப்பட்டவைகளாய் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவைகளை மன்னித்து நம்மை புது படைப்பாக்கும். மீண்டும் பரிசுத்த வாழ்க்கை வாழ நம்மை பலப்படுத்தும். ஆம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கு பாவங்களை மன்னிக்கும் ஆற்றல் உண்டு. ஆகவே இயேசு கிறிஸ்துவிடம் விசுவாசத்தோடு வருவோம். அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்குவார். நம்முடைய குற்ற மனசாட்சியிலிருந்தும் விடுதலையை தருவார். God bless you. Have a godly day.